பஞ்சபூதங்கள்ல எது ஃபர்ஸ்ட் தோன்றி இருக்கும்? இதை ஆன்சர் பை ரிஜெக்ஷன் மெத்தடில் இதுக்கு பதில் சொல்ல போகிறோம். அப்படின்னா எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று அசம்ஷன் பண்ணுறோம், அதை வச்சு ஆன்சர் போடுறோம். தப்பாக வந்தோடனே அப்போ இது இல்லை, ஏபிசிடியில் ஏ இல்லை, பி இல்லை, சி இல்லை, அப்போ கன்ஃபார்மாக டியாக தான் இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஆன்சர் பை ரிஜெக்ஷன் மெத்தட். கரெக்டான ஆன்சர் எனக்கு தெரியாது, பட் இதெல்லாம் இல்லைன்னு வேணால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதன் அடிப்படையில் டி தான் ஆன்சராக இருக்க முடியும், ஏன்னா ஆப்ஷனே நாலு தான். அப்படிங்கிற மெத்தடில் தான் இதுக்கு பதில் சொல்லவே முடியும். முதல்ல மண்ணு தான் முதல்ல தோன்றி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். இப்போ நீங்கள் இந்த சம்மை டெரைவ் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை, மண்ணுங்கிறது இதுக்கு முந்தின வடிவம் என்ன அப்படின்னா பாறை. அந்த பாறைக்கு முந்தின வடிவம் என்ன அப்படின்னு கேட்டா லாவா. ஓ, அப்ப மண்ணுங்கிறது முதல்ல தோன்றி இருக்காது, ஏன்னா லாவாங்கிறது நெருப்புங்கிற பஞ்சபூதங்குள்ள வந்துடுது. அப்ப இந்த மண்ணுக்கு முந்தைய ஸ்டேஜ் தான் நெருப்பு. ஓ, அப்ப நெருப்பு தான் ஃபர்ஸ்ட் தோன்றி இருக்கும் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா, இல்ல, இந்த நெருப்பு பந்து எங்க இருந்து வந்துச்சு? இந்த பூமிங்கிற பந்து லாவா குளிர்ச்சி அடைந்து பாறை உருவாச்சு, பாறை சிதலமடைஞ்சு மண் உருவாச்சு. அப்ப மண் இல்ல, இந்த நெருப்பு பிக் பேங்கிற அப்புறம் ஒரு பெரிய வெடிப்புல இருந்து சிதறி வந்த ஒரு கோள் தான் இந்த பூமி. அப்ப பிக் பேங்னு வெடிச்சது பாத்தீங்களா, அதுல இருந்து பிரிஞ்சு வந்ததான் இந்த நெருப்பு பந்து. அப்ப மண்ணும் இல்லை, இந்த நெருப்பும் இல்லை, அப்ப ஒருவேளை காற்றா இருக்கும் அப்படின்னு. இப்ப காற்று நீங்க கெஸ் பண்ணீங்க அப்படின்னா, இல்ல, இங்க வெடிக்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளோஷனுக்கு மட்டும்தான் காற்று தேவை. ஆனால் அதுக்கு உள்ள ஆல்ரெடி ஒண்ணு இருந்துச்சு, என்னன்னா நீர் இருந்துச்சு. இந்த நீர்ல இருந்து மட்டும்தான் இந்த மொத்த பிக் பேங்குமே உருவாச்சு. காற்றும் நீரும் சேர்ந்து வெடிச்ச ஒரு வெடிப்பு தான் பிக் பேங். அப்ப இதுக்குள்ள இருந்து வந்ததுதான் இந்த நெருப்பும் இந்த மண்ணும். அப்ப பிக் பேங்குக்கு முன்னாடி நீர் இருந்துச்சு. இப்போ நாலு பூதங்கள் பார்த்துட்டோம், இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இல்லை. அப்ப இந்த பிக் பேங்குக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா அதான் ஸ்பேஸ். அந்த ஸ்பே இது எல்லாம் எங்க நடந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த பெருவெடிப்பு எங்க நடந்துச்சு, எங்க நிகழ்ந்துச்சுன்னா ஸ்பேஸ்ல நிகழ்ந்துச்சு. அப்ப பஞ்சபூதங்கள்ல முதல்ல அடிப்படையா எது உருவாயிருக்குன்னா ஆகாயம், ஸ்பேஸுங்கிறது தான் முதல்ல உருவாயிருக்கும். அங்க நிகழ்ந்ததுதான் பெருவெடிப்பு. அந்த பெருவெடிப்புல உருவானதுதான் காற்றும் நீரும். அதுல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு தீக்கோள் தான் இந்த பூமி ஆகிய நெருப்பு பந்து. இந்த நெருப்பு பந்து இப்ப நெருப்பு கூட காற்று சேர்ந்து பாறை உருவாகி பாறை சிதலம் அடைஞ்சு மண் உருவாச்சு. இப்போ இந்த மண்ணும் இந்த காற்றும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து வினபுரிஞ்சு நீர் கலந்து இப்போ நெருப்பு வந்துச்சு, அதாவது கடல் மேலே வெப்பம் படுது, வெப்பம் ஆவியாகி மேலே போகுது, மேலே பொழிஞ்ச உடனே மழையா பொழியுது அப்படின்னு நம்ம இதுதான் சயின்ஸ். மழைக்கு இதுதான் தத்துவம். அப்ப இந்த மூன்றும் இணைஞ்சதுதான் இந்த பூமியிலிருந்து தாவரங்கள் வந்து தோன்றுச்சு, ஒரு உயிர் உருவாச்சு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரிஜின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ். இந்த செடி ஏன் சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உயிர் தோன்றணும் அப்படின்னா இந்த மொத்த பஞ்சபூதமும் தேவை. இதுல ஒண்ணு இல்லைனாலும் இந்த செடி வந்து முளைக்காது. செடி முளைக்கிறதுக்கு என்ன வேணும்? மண், அப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் காற்று, வெளிச்சம். ஸ்பேஸ் தேவையே இல்லை. ஆனா இந்த ஸ்பேஸ் இல்லைன்னா இது எதுவுமே இல்லை. இதனுடைய பரிமா இதெல்லாம் பரிமாணங்களா வளர்ச்சி அடைவதற்கு முன்னாடி வெட்ட வெளியா இருந்துச்சு. அந்த வெட்ட வெளிக்கு பேர் தான் ஸ்பேஸ். இதன் அடிப்படையில இந்த பஞ்சபூதங்கள்ல முதல் முதல்ல உருவானது ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ்ல ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் கடவுள். அந்த கடவுள் இந்த ஸ்பேஸ் என்ன தன்மையில இருக்கோ அந்த தன்மையில இருந்தார். இந்த ஸ்பேஸ்ல லைட் இருந்துச்சான்னு கேட்டா லைட் இல்லை. ஏன்னா பெரிய வெடிப்புக்கு பிறகுதான் இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல எல்லா கோள்களும் நட்சத்திரங்களும் எல்லாமே உருவாச்சு. அதற்கு முன்னாடி இது எதுவுமே இல்லை. அந்த எதுவும் அற்ற தன்மையில ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பரிணாமத்தில் இருந்தாருன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அவரு இந்த ஸ்பேஸுங்கிற பரிணாமத்தில் இருந்தார். அதனாலதான் சொல்லுவாங்க, கடவுளை என்னைக்குமே கும்பிடுறதுன்னா ஆகாயத்தை பார்த்து கும்பிடுவோம். இப்ப புரியுதா ஏன் கடவுளை வானத்தை நோக்கி நம்ம கும்பிடுறோம்னா, அவன் அந்த தன்மையிலே தான் இருக்கான். அந்த ஆகாய தன்மையில இருக்கிறங்காட்டு தான் கடவுளை அண்ணாந்து பார்த்து மேலே பார்த்து இப்படி கும்பிடுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடவுள் வானத்துல இருக்கிறார், அவ்வளவுதான். அவன் அந்த தன்மையில இருக்கிறான். இருட்டுல இருக்கிறானே ஒளிய அவன் ஒளியா இருக்கிறான். ஏன் அப்படின்னா இந்த இருளை ஆட்சி செய்யும் அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால மட்டுமே அவன் கடவுளா இருக்கிறான். இதனால் மட்டுமே மொத்த இருள் சக்திகளும் அவனுக்கு அடிபணிந்து அவன் சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் இருள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பகல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த பகல் இன்னைக்கு டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் ஒளியோட சக்தி.